அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அனைத்து அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி அனைவருக்கும் பயன்பெறும் வகையிலான அனைவருக்கும் தெரியாத பல புதிய மிக முக்கியமான அரசு அறிவிப்புகளையும் நம்ம வந்து அதுக்குண்டான ஜியோவோடு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் எலெக்ஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதிலிருந்து எலெக்ஷன் கமிஷனுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாமே உங்களுக்கு தெரியும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் டேட் வந்து ஏப்ரல் பத்தொம்போது அன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த விதிகள்லாம் முடியும் அப்படின்னு கிடையாதுன்ட்டாங்க. வாக்கு எண்ணிக்கை எப்போ முடியுதோ அது வரைக்கும் இந்த எலெக்ஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து போய்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் இன்றைக்கி வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. அப்போ அதனால் என்ன ஆகும்னா ஜூன் நாலு வரைக்கும் இந்த எலெக்ஷனுடைய ரூல்ஸ் வந்து ஃபாலோ ஆகிட்டே இருக்கும். அதனால நம்மளுடைய இந்த எலெக்ஷனுடைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறனால அந்த ஜூன் நாலு வரைக்கும் அந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதே ரூல்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க. அது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எல்லா நம்ம மினிமம் வந்து நம்ம கொண்டு போகிற அமௌண்ட் எவ்வளோ கொண்டு போகணும், ஐம்பதாயிரரூவாய்க்கு மேலே நம்ம கொண்டு போகக்கூடாது. இது வந்து காமன் எல்லாம் பொதுவானது. நம்மளுடைய கல்வி வேலை வாய்ப்புகள் என்ன பாதிக்கும் அப்படின்னா அதனுடைய அந்த எக்ஸாம் வைக்கிறது, எக்ஸாம் கவுன்சிலிங் கூப்பிட்றது, அந்த இன்டர்வியூ கூப்பிட்றது, இன்டர்வியூ முடிஞ்சு அவங்கள செலக்ட் பண்ணுறது, அதெல்லாம் எந்த பாதிப்பும் எதுவும் வராது. ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்குறது வந்து கொஞ்சம் தள்ளி போகும் அப்படின்னு அது எலெக்ஷனை முடிஞ்சோடனே பண்ணுறாங்களா, இந்த எலெக்ஷன் விதிகள் இருக்கிறனால அது முடிஞ்ச பிறகு பண்ணுறாங்களான்னு நம்மளுடைய கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் JDO கவுன்சிலிங் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா JDO கவுன்சிலிங்கில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் அதில் செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்க நமக்கு பர்சனலாக நம்மகிட்ட வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, கால் பண்ணி சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப நமக்கு நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும் வருங்கும் போது சில பேருக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்சு நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் ரூல்ஸ் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்க ஜாயின் பண்ணுறாங்களா, இல்லை இந்த எலெக்ஷனுடைய விதிகள் வந்து போய்கிட்டு இருக்கிறதுனால அதனால வந்து இது தள்ளி போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஜூன் நாலுக்கு மேலே கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கிளா நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்குது.
ஸோ நம்ம வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா நல்லாயிருக்கும். ஆனால் முடிஞ்சோடனே கொடுத்தா நல்லாயிருக்கும், ரொம்ப தள்ளி போகாமல். இல்லை எலெக்ஷனுடைய ரூல்ஸ் வந்து போய்கிட்டு இருக்குது, அதனால ஆஃப்டர் கவுண்டிங் முடிஞ்ச பிறகு தான் கொடுப்போம்னு சொல்லி ஜூன் நாலுக்கு பிறகு இதனுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்குறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஏன் நம்ம அந்த கேள்வி சொல்கிறோம் அப்படின்னா, எலெக்ஷன் அப்போ வந்து ஒரு எக்ஸாமுடைய ப ப்ராசஸில் வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் வராது. அது நம்ம டிஎன்பிஎஸ்சியோ எஸ்எஸ்சியோ எல்லாம் ஒன்று தான். பட் அதனுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது தான் அது வந்து ஒரு இது மாதிரி ஆயிரும். ஸோ அதை மட்டும் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்குறது டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி அவங்க கிடையாது. எந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்களோ அவங்க தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கணும். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த வேலைக்கு யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு போகக்கூடிய அந்த அறிவிப்பு தான் தாமதமாகலாமே தவிர இந்த தேர்வுகளுக்கான எந்த ப்ராசஸும் தாமதமாகாது. தேர்வு வைக்கலாம், எழுதலாம், ஒன்றும் ப்ராப்ளம். ஸோ நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இந்த ரெண்டு டேட்டு. ஸோ ஏப்ரல் பத்தொம்போதுக்கு மேலே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருதா, இல்லை இந்த எலெக்ஷன் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால ஜூன் நாலுக்கு மேலே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருதாங்கிறத நான் ஃபாலோ பண்ணணும். ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இதை வந்து எலெக்ஷனுடைய கமிஷன் ரூல்ஸ் வந்து ஓட்டிங் ஓட்டிங் டேட்டோட முடியலை, அது வந்து கவுண்டிங் வரைக்கும் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகுதுங்கிறத நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிவிக்கணும். JDO தேர்வு செய்யப்பட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தெரியணும். ஏன்னா தாமதமாகுது, லேட் ஆகுது, லேட் ஆகுது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது. அவங்க மனசுலாம் எப்படி இருக்கணும்னா, போய் நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற வரைக்கும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து தாமதமாக இன்னும் ஏன் வரல, இன்னும் ஏன் வரல அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு கேள்வி போயிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நினச்சி அவங்க ஃபீல் பண்ண வேணாம். தாமதமாகறதா இருந்தால் இந்த மாதிரி காரணங்களுக்காக தாமதமாக இருக்கலாம், அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உண்மையான என்ன அப்படின்னா, எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து கவுன்சிலிங்கில் போய் அதனுடைய அப்பாயின்மெண்ட் போஸ்டிங் ஆர்ட்ரு வாங்கி நம்ம என்றைக்கு ஜாயின் பண்ணுறோமோ அது வரைக்கும் நம்மளுடைய மனசு வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டே இருக்கும், எப்போ ஜாயின் பண்ணுறது ஜாயின் பண்ணுறதுன்னு. அது ஒரு நாள் தள்ளி போனால் கூட நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் தாமதமாகுதுன்னா என்ன காரணமாக இருக்கும் தான் நம்ம இந்த வீடியோ வீடியோவில் நம்ம சொல்கிறோம். அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது இந்த ரெண்டு ரெண்டு டேட் ஞாபகம் வச்சுங்க. ஒன்று ஏப்ரல் பத்தொம்போதுக்கு பின்னாலேயா இருக்கணும், இல்லை அது வரலை அப்படின்னா ஜூன் நாலுக்கு மேலே கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதை முடிவு பண்ண வேண்டியது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட், நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் தான். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். Thank you.